நீ கண்டிப்பா களி தான் திங்க போறேன்னு. திருச்சி சாதனா, ரவுடி பேபி சூர்யா, திவ்யா கள்ளச்சி அவங்களெல்லாம் ஏதோ சொன்னாங்களே ஒரு லட்ச ரூபான்னு இந்த சித்ரா அவங்க, இந்த தூத்துக்குடி கொத்தனார் அம்முவா அவங்க, இவங்கெல்லாம் வந்து ஜெயில கம்பி எண்ணாம நான் போய் என்ன போறேனா? அப்படி என்ன உங்க குடியை நான் கெடுத்துட்டேன்? என்கிட்ட பேசினா ஆறுதலா இருக்குன்னு நிறைய சகோதரிகள், பெண்கள், ஒரு நான் ஒரு பெண்ணா இருக்கிறதுனால என்கிட்ட ஷேர் பண்றாங்க. என்ன பார்த்தா motivational ஆ இருக்குன்னு சொல்றாங்க. அது கடவுள் கொடுத்த வரம். இதை வந்து நீ கம்பி என்ன போற, நீ ஜெயிலுக்கு போற, நான் என்ன கொலையா பண்றேன், இல்ல ஏதாவது ப்ராஸ்டியூஷன் பண்றேனா, யாரையாவது வாலண்டரா வந்து நீங்க என்கிட்ட சொல்லுங்க நான் வீடியோ போறேன்னு சொல்றேனா? கிடையாது. அப்படியே ஒரு சில ஆண்கள் ஒரு வீடியோ பார்த்துட்டு நீங்க ஆண்கள் எல்லாம் குறை சொல்றீங்க, பெண்கள் அவங்க ஹஸ்பண்ட் ஏமாத்திட்டாரு, என் லவர் ஏமாத்திட்டாரு அப்படின்னு அவங்க சொல்லும்போது அதுக்கு தகுந்த வீடியோ நம்ம போடணும். போட்ட உடனே நீங்க எல்லாம் ஆம்பளைங்களை தப்பானவங்கன்னு கார்னர் பண்ணீங்க, ஆம்பளைங்களே தப்புன்னு சொல்றீங்க. என் வாழ்க்கையில நிறைய நல்ல ஆண்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி எல்லா ஆண்களையும் நான் தப்புன்னு சொல்லுவேன்? உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போட்டு அது தப்பா படுது, என்ன ஆம்பளைங்க எல்லாம் குறை சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு பத்து வீடியோ பாருங்க. அதுல நான் ஆண்களுக்காக பேசியிருக்கேன், ஆண்களும் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க, அவங்களுக்காக வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு ஒன்னும் சொல்ல மாட்டீங்க. இந்த பெண்களுக்காக போடுற வீடியோ மட்டும் பார்த்துட்டு நீங்க ஆண்களை தப்பா கார்னர் பண்றீங்க அப்படி சொல்லாதீங்க, சரிங்களா? இந்த சமுதாயத்தை சீர்கேடு பண்ற மாதிரி நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. அவங்க கிட்ட போய் நீ கம்பி என்ன போற, களி திங்க போறேன்னு சொல்லுங்க. நான் யாரு கூடயும் கெடுக்கல, யாரு முதுகுலையும் குத்துல, எந்த தப்பும் பண்ணல. எனக்கும் சப்போர்ட்டோட தான் நான் வீடியோ போடுறேன், சரிங்களா?